லட்சம் கோடி ரூபாயை செல்லா காசாக மாற்றியது மட்டுமல்லாமல் ஊழல் தடுப்பு சட்டத்தையும் செல்லாத சட்டமாக மாற்ற நடவடிக்கை எடுத்து வருகிறது. சட்ட திருத்தம் கொண்டு வர முயற்சி செய்கிறது. அது என்னவென்றால், தற்போதைய நடைமுறைப்படி பியூன் முதல் அரசு செயலர் வரை ஊழல் செய்தால், லஞ்சம் வாங்கினால் சிபிஐ மற்றும் விஜிலன்ஸ் காவல்துறை அரசின் அந்த சம்பந்தப்பட்ட துறையின் அனுமதியின்றி விசாரிக்கலாம், ஆய்வு செய்யலாம், சுதந்திரமாக தன்னிச்சையாக அவர்கள் செயல்படலாம். ஆனால் தற்போதைய மத்திய அரசு அவரிடம் அனுமதி பெற்றுத்தான் ஆய்வை மேற்கொள்ள வேண்டும் என்று ஒரு முட்டுக்கட்டை போடுகிறது. இதை உச்சநீதிமன்றம் ஏற்கனவே 2014ஆம் ஆண்டு இதை வன்மையாக கண்டித்திருக்கிறது. இந்த அனுமதி பெற்று, முன் அனுமதி பெற்று ஆய்வு செய்யும் நடவடிக்கை தவறானது, ஊழலை அது வளர்க்கும், ஒழிக்காது என்று உச்சநீதிமன்றம் வன்மையாக கண்டித்துள்ளது. அந்த உச்சநீதிமன்ற ஆணையை அவமதித்து அதை தவறாக பயன்படுத்தி மத்தியில் ஆளும் பாரதிய ஜனதா கட்சி இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வருகிறது. இதை இந்திய ஊழல் எதிர்ப்பு இயக்கம் வன்மையாக எதிர்க்கிறது. ஊழல் ஒழிய வேண்டும், பாரதிய ஜனதா கட்சி அதற்கு ஆவண செய்ய வேண்டும் என்று நாங்கள் மக்களை சென்றடைந்துள்ளோம். அதற்காக ஒரு துண்டு பிரசுரத்தை இன்று தயாரித்து மக்களிடம் விநியோகம் செய்து வருகிறோம். இந்த சட்ட திருத்தத்தை அவர்கள் திரும்ப பெற வேண்டும். இல்லை என்றால் எங்களது போராட்டம் தீவிரமடையும் என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.